ஸ்ரீ பித்ருப்யோ நமஹ. மஹாளய பித்ருபக்ஷம் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வீடு தேடி கூட்டமாக வரும் நம் மறைந்த முன்னோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் வளர்ப்பு பிராணிகளும் கூட இந்த மஹாளய பித்ருபக்ஷத்தில் மட்டுமே நம்மால் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய முடியும். மஹாளய பித்ருபக்ஷ நாட்கள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. திதி பிரதமை முதல் பிரதமை வரை. மஹாளய பக்ஷ திதிகளும் அதற்குரிய பலன்களும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருட மஹாளய பித்ருபக்ஷ தினங்கள். எந்த திதியில் தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதம திதியில் தர்ப்பணம் செய்தால் அதற்குரிய பலன் பணம் சேரும். ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை த்விதியை திதியில் தர்ப்பணம் செய்தால் ஒழுக்கமான குழந்தைகள் பிறக்கும். பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை திருதியை திதியில் தர்ப்பணம் செய்தால் நினைத்தது நிறைவேறும். பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை சதுர்த்தி திதியில் தர்ப்பணம் செய்தால் பகைவர்களிடமிருந்து தப்பித்தல். பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை இன்று திதி துவயம், பஞ்சமி மற்றும் சஷ்டி. பலன் சொத்து சேரும், புகழ் வந்து சேரும். இன்று முக்கியமான நாள் மகாபரணி. பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை திதி சப்தமி. பலன் பதவி பெறலாம். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை திதி அஷ்டமி. பலன் சமயோஜித புத்தி பெறலாம். இன்றும் முக்கியமான நாள் மத்தியாஷ்டமி. திதி துவயம் என்றால் இரண்டு திதிகள் ஒரே நாளில் வருவது என்று பொருள். மகாபரணி. இறந்தவர் திதி என்னவென்று அறியாதவர்கள் மகாபரணி நட்சத்திர நாளில் மகாலயபக்ஷ பித்ருகாரியங்களை செய்யலாம்.
மத்தியாஷ்டமி. இறந்தவர் திதி என்னவென்று அறியாதவர்கள் இந்த திதியிலும் மகாலயபக்ஷ பித்ருகாரியங்களை செய்யலாம். பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை. இன்று நவமி திதி. பலன் பெண் குழந்தைகள் பிறக்கும் மற்றும் திருமண தடை நீங்கும். இன்று ஒரு முக்கியமான நாள், அவித்தவா நவமி. மகாலயபக்ஷ காலத்தில் வரும் நவமி திதியை அவித்தவா நவமி என்று பெயர். அவித்தவா என்றால் கணவருடன் இருக்கும் சுமங்கலி என்று அர்த்தம். அதாவது நமது வம்சத்தில் சுமங்கலிகளாக பகவத் பாதத்தை அடைந்த சுமங்கலிகளை உத்தேசித்து அவர்களின் திருப்திக்காக நமது கிரகத்தில் சுவாசினி பெண்களை வரவழைத்து அவர்களுக்கு போஜனம் செய்வித்து திருப்தி செய்து அவர்களின் ஆசிர்வாதம் பெற வேண்டும். இப்படி செய்வதால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவி மனசாந்தி ஏற்பட்டு இகபர சுகங்கள் ஏற்பட்டு பரம ஸ்ரேயஸும் கிடைக்கும். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. திதி தசமி. பலன் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. திதி ஏகாதசி. பலன் கல்வி, கலை வளர்ச்சி, விளையாட்டில் திறன் சிறக்கும். பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை. துவாதசி. பலன் நகைகள் ஆடைகள் சேரும். இன்று ஒரு முக்கியமான நாள். துவாதசி. குடும்பத்தில் யாரேனும் சந்நியாசம் பெற்று இறந்திருந்தால் அவர்களுக்கு மகாலயபக்ஷ பித்ருக்காரியங்களை செய்ய உகந்த நாள். பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. திரையோதசி. விவசாயம் செழிக்கும், பசுக்கள் விருத்தியாகும், ஆயுள் ஆரோக்கியம் கூடும். இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. திதி சதுர்தசி. பலன் பாவம் நீங்கி தலைமுறைகளுக்கு நன்மை சேரும்.
இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. திதி அமாவாசை. பலன் முன் சொன்ன அத்தனை பலன்களும் கிடைக்கும். முக்கியமான நாள் mahalaya அமாவாசை. mahalaya அமாவாசை திதி அன்று வழிபட்டால் ஆண்டு முழுவதும் அமாவாசையில் வழிபாடு செய்த பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை. பலன் பணம் சேரும். ஸ்ரீ பித்ருப்யோ நமஹ. மஹாளய பக்ஷ எல்லா தினங்களிலும், குறிப்பாக மஹாளய பக்ஷ அமாவாசை தினத்திலாவது தர்ப்பணங்கள் செய்து தானங்கள் செய்து நம் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசியோடு பெருவாழ்வு வாழ்வோம். ஸ்ரீ பித்ருப்யோ நமஹ.